வணக்கம் நேயர்களே. பிள்ளைகளின் எதிர்காலத்தின் நலனை கருத்தில் கொண்டு தன்னுடைய கடனை தீர்த்து வைக்கும் முகமாகவும் தன்னுடைய சிறுநீரகத்தை விற்பனை செய்த ஒரு நபர், இது தொடர்பான காணொலியோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். தன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை சரியான முறையில் அமைத்துக் கொள்வதற்கும் தனக்கு இருக்கக்கூடிய கடனை குறைத்து கடன் இல்லாமல் வாழ்வதற்கும் ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கையை ஒரு நபர், தந்தை ஒருவர் மேற்கொண்டிருக்கின்றார். இன்றைய கால பொருளாதார சுமையினால் அவரால் உழைக்கின்ற வருமானத்தை அன்றாட செலவுகளுக்கே போதுமான நிலை இல்லாத காரணத்தினால் சேமிப்பு என்பது சாத்தியமாகவில்லை. நாளுக்கு நாள் அவருடைய கடன் அதிகரித்து கொண்டே சென்றது. இந்த கடன் அதிகரிப்பினால் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்த நிலையில்தான் ஒரு இணையதளத்தில் விளம்பரம் ஒன்றை பார்த்தார். சிறுநீரகம் தேவை, அதை விற்பனை செய்தால் 30 லட்சம் ரூபாய் தருகிறோம் என்றுதான் ஒரு விளம்பரத்தை இணையதளத்தில் பார்த்தார். அதனைத் தொடர்ந்து அந்த இணையதளத்தில் அவர் பார்த்த விளம்பரத்தை இவர் தொடர்பு கொண்டு நான் தருகிறேன் என்ற விடயத்தை இவர் பதிவேற்றம் செய்தார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் இவரை தொடர்பு கொண்டார்கள். இவருக்கு என்ன நடந்தது என்று சொன்னால், முதலில் அவர் அந்த இடத்திற்கு பயணம் செல்வதற்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும், அதற்கு பிறகு சிறுநீரகத்தை வழங்கின அறுவை சிகிச்சைக்கு பிறகு 30 லட்சம் வழங்கப்படும் என்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆக மொத்தம் 30,50,000 ரூபாயை இவர் பெற்றுக்கொள்ளலாம் என்ற சந்தோஷத்தில், சிறுநீரகம் இல்லை என்றாலும் தன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் மற்றும் இப்பொழுது இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்ற சந்தோஷத்தில் பயணிக்கின்றார். அந்த குழுவை தேடி இவர் சென்றார். இவருக்கு சிறுநீரக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இவருக்கு கிடைத்த பணமோ வெறும் 50,000 ரூபாய் மட்டும்தான். அவர்கள் குறிப்பிட்டது போல 30 லட்சம் ரூபாய் கொடுக்கவில்லை. இவர் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார். அந்த குழு தொடர்பான விடயங்களை ஆராய்ந்த பொழுது போலீசார் கண்டுபிடித்த விடயம், அவர்கள் மாஃபியாக்கள். அவர்கள் மக்களினுடைய உடல் உறுப்புகளை இவ்வாறு பெற்றுக்கொண்டு நிறைய தொகைக்கு அங்கால் விற்கின்றவர்களாகவும் இவ்வாறான மக்களை தங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துவதாகவும் போலீசார் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். எனவே குறித்த நபர் இது தொடர்பான முறைப்பாட்டை போலீசில் பதிவு செய்ததை அடுத்து இந்த நடவடிக்கை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டது. தான் ஏமாந்து விட்டதாகவும் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டதாகவும் என்னுடைய கஷ்டத்தை பயன்படுத்தி அவர்கள் தங்களுக்கு அதை சாதகமாக பயன்படுத்தி விட்டார்கள் என்றும் குறித்த தந்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்தவராக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். எனவே பாருங்கள் உறவுகளே, உங்களுக்கு கடன் இருக்கலாம், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், தோல்விகள் வரலாம், துன்பங்கள் வரலாம். அதற்காக நாங்கள் எடுத்த எடுப்பில் எடுக்கின்ற முடிவுகளை சற்று நிதானமாக சிந்தித்து எடுக்க வேண்டும். கணப்பொழுதில் எடுக்கின்ற முடிவுகள் அந்த நேரத்தில் சரியாக இருக்கலாம். ஆனால் ஒரு கணம் இரு கணம் மீண்டும் மீண்டும் சிந்தித்து பாருங்கள், அது சரியாகுமா தீர்வாகுமா என்று சிந்தித்த பிறகு நீங்கள் அந்த முடிவை எடுங்கள். ஏனென்றால் முடிவெடுத்த பின்னால் எதுவுமே செய்ய முடியாது. எனவே அன்பான உறவுகளை, இவ்வாறு குடும்ப சுமை, கடன் என்ற காரணங்களினால் உங்களின் உயிரை நீங்கள் தியாகம் செய்யக்கூடாது. மீண்டும் இணைந்திருங்கள் செய்திகளுக்காக டியூப் தமிழுடன் சந்திக்கலாம் உறவுகளே.